அமைச்சிவாய ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நீ இழந்ததை நினைத்து கலங்காதே ஒரு முடிவே எதற்கும் தொடக்கமாகிறது நினைவில் கொள் நீ விரும்பினாலும் வெறுத்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவேன் அனைத்தும் முடிந்துவிட்டது என்று உடைந்துவிடாதே அனைத்தும் முடிந்த பிறகு என்னுடைய ஆட்டம் தொடங்கும் சில சமயங்களில் சிலரின் இரக்கமற்ற செயல் பலரின் உறக்கமற்ற இரவுகளுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது ஆனால் அதன் விளைவு மறுஜென்மத்தின் இறுதி மூச்சு வரை பின்தொடரும் என்பதை மறந்துவிடாதீர்கள் நடக்கும் நிகழ்வுகளால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று கலங்காதே இன்னும் எதுவும் முடியவில்லை நான் உன் பக்கம் உள்ளவரை உன் தவறுகளால் ஏற்படும் துன்பத்தை விதி என்று கடந்து சென்றால் வாழ்வின் இறுதி வரை துன்பத்தால் வதைக்கப்படுவாய் உங்களின் பக்தியால் சிவபெருமான் என் வாழ்வில் அமைதியை அளிக்கட்டும் என பதிவிடுங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக சக்திகள் வேலை செய்ய தொடங்கும் நீங்கள் விரும்பும் வாழ்க்கை உங்களுக்கு மிக அருகில் கூட இருக்கலாம் அதை கவனிக்காமல் வெளியில் எங்கேயோ தேடி அலைந்து உங்கள் வாழ்வை வீணடிக்காதீர்கள் பல போராட்டங்களுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றிதான் கிடைக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை தோல்விகள் கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் தோல்விகளில் இருந்துதான் மிக பெரிய வெற்றிகள் பிறக்கின்றன போராடி தோற்பது கூட வாழ்வின் ஒரு அங்கம்தான் என்பதை மறந்து விடாதீர்கள் ஒரே மாதிரியான வாழ்க்கை தான் இங்கு எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது அதை நாம் சொர்க்கமாக்கி கொள்வதும் நரகமாக்கி கொள்வதும் நம் எண்ணங்களை பொறுத்துதான் மாறுபடுகிறது நீங்கள் நல்ல எண்ணங்களை விதைத்து உங்கள் வாழ்க்கை நரகமாவதில் இருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கையை சரியாக கவனித்துக் கொள்பவர்களை வாழ்க்கையும் சரியாக கவனித்துக் கொள்ளும் வாழ்க்கையில் பெரும்பாலான விடியல்கள் வழக்கமானதாகவே இருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு விடியலும் உனக்கான ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடாதே நம் ஒவ்வொரு எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையிலும் கடவுள் மீதும் உங்கள் சுயத்தின் மீதும் நம்பிக்கை வைத்திருங்கள் வாழ்க்கையில் எந்த சவாலையும் எதிர்கொள்ள இது உங்களுக்கு பலத்தை தரும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் வரை வாழ்க்கை எப்பொழுதும் உங்கள் வசம்தான் மற்றவர்களை நம்புவதற்கு முன் முதலில் உங்களை நீங்கள் உறுதியாய் நம்புங்கள் எல்லாம் வெற்றியாய் மாறும் வாழ்வில் சில இடங்களில் சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக இருப்பதுதான் உன் வெற்றிக்கு வழிவகுக்கும் உண்மையில் நம்பிக்கை என்பது நாளைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை இந்த நொடி மகிழ்ச்சியை எதனிடமும் யாரிடமும் பறிகொடுத்து விடாமல் பார்த்து நம்பிக்கை தோல்வி என்பது வெற்றி பெறாமல் இருப்பதல்ல நம் முழு திறமையும் நாம் உணர்ந்து இன்னும் அதை பயன்படுத்தாமல் இருப்பதுதான் மிக பெரிய தோல்வி வேறு வழியே இல்லை என்று எந்த சூழலிலும் நிற்காதீர்கள் பாதை உங்களுக்கு முன்னால் இருக்கிறது பாதை இல்லை என்றாலும் நீங்களே நம்பிக்கையுடன் நடக்க ஆரம்பித்தால் அதுவே பாதையாக மாறும் அதில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும் அந்த பாதையே உங்கள் இலக்கிடம் உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும் வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை கண்டு அஞ்சாதீர்கள் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் நீங்களே அருந்திடாத உங்களின் பல திறமைகள் வெளிப்படும் எதற்காகவும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை மட்டும் விட்டுவிடாதீர்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் ஆனால் சில வாய்ப்புகளை இழந்துவிட்டு வாழ்க்கையை தவற விடாதீர்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக கையாளுங்கள் உங்கள் முடிவுகளை நீங்களே எடுங்கள் வாழ்க்கை உங்களை சரியாக வழிநடத்தும் யாரோ ஒருவர் எழுதி வைத்த யாரோ ஒருவர் வடிவமைத்த வாழ்க்கையை நீங்கள் வாழாதீர்கள் நாளைக்கு நாம் இருப்போமா என்பது நிச்சயமில்லாதது அதனால் நீங்கள் விரும்பும் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே வடிவமைத்து அதை மகிழ்ச்சியாக வாழுங்கள் உன்னால் எந்த காரியத்தையும் சரியாக செய்ய முடியும் என்பதை முதலில் நீ நம்பு எதையும் செய்யக்கூடிய உடல் வலிமை இருந்துவிட்டால் மட்டும் போதாது எதையும் செய்து முடிக்க உன் மீது உனக்கு நம்பிக்கையும் மன உறுதியும் வேண்டும் சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை ஏமாற்றுவது போல் உங்களுக்கு தோன்றும் உண்மையில் அது ஏமாற்றம் அல்ல உங்கள் தன்னம்பிக்கான பல பரீட்சை என்பதே உண்மை சிலரிடம் நீ எதையும் சொல்வதை விட செய்து காட்டுவதே வெற்றிக்கு வழிவகுக்கும் சொல்லை விட செயலே சக்தி வாய்ந்தது வாழ்க்கையில் உன்னை நிராகரித்தவர்களே உன்னிடம் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் உன் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் வாழ்க்கையில் ஆசைக்கு முதலிடம் கொடுக்காதீர்கள் அப்படி செய்தால் அதுவே உங்களை வாழ்வில் கடைசி இடத்திற்கு தள்ளிவிடும் உங்கள் இலக்குகளுக்கு முதலிடம் கொடுங்கள் வெற்றிகள் உங்களை உயர்த்தி வைக்கும் வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம்தான் ஆனால் அதில் எல்லா பலசாலியும் வெற்றி பெறுவதில்லை முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகின்றான் உலகம் மிக பெரியது அவர்களின் முயற்சிகளையும் திறமைகளையும் பொறுத்தே எல்லோரும் முன்னேறுகின்றார்கள் உங்கள் இலக்குகளை விட உங்களின் உழைப்பு மிக பெரியதாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில் நாம் என்ன செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பது என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதை விட மிக முக்கியமானது வாய்ப்புகள் வரும் வரை காத்திருக்காமல் தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்குபவன் தான் புத்திசாலி உங்கள் தன்னம்பிக்கையை வைத்து முழுமையாக வாழுங்கள் உலகத்தையே புரட்டி போடும் வல்லமை உங்களுக்குள் உண்டு என்பதை உணருங்கள் உங்கள் திட்டங்களை யாரிடமும் சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள் அதை செயலாக்கி காட்டுங்கள் எல்லோரிடமும் சொல்லப்படுகின்ற திட்டங்கள் வெற்றி பெறுவதில்லை ரகசியமாக வைத்து செயலாக்கும் திட்டங்கள் தான் வெற்றி பெறும் தங்கத்தை விட நேரம்தான் விலைமதிப்பற்றது அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நீங்கள் வாழ்வில் உயர்வையோ தாழ்வையோ சந்திக்கிறீர்கள் எப்போதும் தோல்வி பயத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறையாவது எதிர்கொள்வதே சிறந்தது முயற்சியை கைவிடாதவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை ஒன்று வெற்றி பெறுகிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள் உறுதியான முடிவும் இடைவிடாத முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர் வெற்றி அதை தவிர மற்ற அனைத்தும் வீணான செயல்தான் வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் எந்த மாற்றங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் ஒரு பகுதிதான் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் நீங்கள்தான் சிறந்தவர்கள் என்று உங்களை உறுதியாக நம்புங்கள் எப்படிப்பட்ட கடினமான இலக்குகளையும் எட்டிவிடலாம் கஷ்டங்களை கண்டு கலங்கி நின்று விடாதீர்கள் இருக்கும் நாம் எதற்கும் சோர்ந்து விடாமல் அவற்றை கடந்து சென்று கொண்டுதான் இருக்க வேண்டும் உனது வாழ்க்கைக்கு ஒரு எல்லை அமைத்து கொண்டு வாழ்வதில் தவறில்லை ஆனால் ஒரு குறுகிய எல்லைக்குள் ஒருபோதும் உன் வாழ்க்கையை அமைத்து விடாதே அதுதான் வாழ்க்கையில் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள் இன்னமும் உங்களுக்கு எதிர்காலம் உள்ளது நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கையை இழக்காத வரை நல்ல பண்புகளை அதிகம் வளர்த்துக் கொள்ளுங்கள் ஒழுக்கமும் மன அமைதியும் உள்ளவர்கள் முதுமையால் பாதிக்கப்படுவதில்லை தீய பண்புகளின் உறைவிடமாய் தான் இளமையிலும் முதுமையிலும் துன்பப்படுகின்றார்கள் வாழ்வில் பொருள் தேடினால் இருக்கும் வரை வாழலாம் வாழ்க்கைக்கு பொருள் தேடினால் இறந்த பிறகும் வாழலாம் நாம் ஓடும் ஓட்டமெல்லாம் மரணத்தை நோக்கிதான் என்னும்போது கொஞ்சம் நிதானமாகவும் நடக்கலாம் நாம் இந்த உலகில் இன்னும் அனுபவிக்காத இன்னும் கண்டு ரசிக்காத எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்கிறது நாம் தான் அதனை தவற விடுகின்றோம் நம் எண்ணங்களே நம்மை செதுக்கும் மொழிகள் எண்ணுவதில் கவனமாக இருங்கள் உங்களின் எண்ணங்களும் செயல்களுமே உங்களின் வாழ்க்கையை வடிவமைக்கிறது மற்றவர்களின் தங்க நாற்காலியின் முன் கை கட்டி நிற்பதை விட உன் உழைப்பினால் தகர நாற்காலியில் மேல் கால் போட்டு உட்கார கற்றுக்கொள் அதுதான் உன் வாழ்க்கைக்கு நிரந்தரம் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும் புகழை கொஞ்சமும் பொருட்படுத்தாதே ஆனால் புகழ் பெறுவதற்கு தகுதி உடையவனாக உன்னை நீய உருவாக்கிக் கொள் அவமானப்பட்டு பிறகு கற்றுக்கொள்ளும் யாவும் அவ்வளவு எளிதில் மறந்து போவதில்லை நீ சந்திக்கும் அவமானங்களை உனக்கான வெகுமானங்களாக மாற்றிக்கொள் பாதைகள் எங்கே போகிறது என ஆராய்ச்சி மட்டும் செய்து கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு முதல் முதலடியை எடுத்து வையுங்கள் உங்கள் இலக்கில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நீங்கள் நடக்க ஆரம்பிப்பது எந்த பாதையாக இருந்தாலும் அது நிச்சயம் உங்களை வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும் நீங்கள் வெற்றிகரமான மனிதனாக மாறாமல் மதிப்புமிக்க மனிதனாக மாற முயற்சி செய்யுங்கள் வெற்றிகள் தானாக உங்களை தேடி வரும் உங்கள் ஒவ்வொரு பயணத்திலும் உங்களின் இலக்கை அடைந்துவிட வேண்டுமென்று எந்த கட்டாயம் இல்லை இலக்கை அடைய முடியாமல் போனாலும் உங்கள் பயணம் பயனுள்ளதாகவும் சிறப்பாகவும் அமைவது கூட மேலானதுதான் எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை எல்லாவற்றையும் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை எதற்காகவும் வருந்தாதீர்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்களையும் சில நஷ்டங்களையும் சந்தித்த பிறகுதான் நாம் அதிகம் அடக்கத்தையும் அனுபவத்தையும் அறிவையும் பெறுகின்றோம் சோர்ந்து போய் ஒரே இடத்தில் வீழ்ந்து கிடந்தால் வெற்றி தானாக உன்னிடம் வந்துவிடாது நீ நதி போல் ஓடிக்கொண்டே இரு வெற்றி ஓரிடத்தில் உனக்காக காத்திருக்கும் கடலாக உறுதியான தன்னம்பிக்கையோடு துவங்கப்படும் எல்லா வேலைகளுக்கும் நல்ல நேரங்கள் தேவைப்படுவதே இல்லை நல்ல நேரம் வரட்டும் என்று காத்திருந்து உன் எதிர்காலத்தை இழந்து விடாதே இன்றே உன் இலக்கை நோக்கி புறப்படு இறைவன் யாருக்கு எதை விதித்துள்ளான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும் அதை நீங்கள் கண்டடையும் வரை ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டே இருங்கள் உங்கள் உழைப்புக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வந்தடையும் உங்கள் வாழ்க்கையின் பெருமை நீங்கள் இந்த பூமியில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தீர்கள் என்பதில்லை நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதில்தான் இருக்கிறது உனக்கு மட்டும்தான் கஷ்டகாலம் என்று நினைத்து புலம்பாதே கொஞ்சம் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் பார் ஒவ்வொரு இதயமும் கடலளவு கஷ்டங்களை சுமந்து கொண்டுதான் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகிறது உழைத்து கொண்டே இரு காலம் என்னும் ராணி உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும் மௌனமாக இருந்து பார் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மகிழ்ச்சியாக இருந்து பார் பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும் எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்து கொள் அந்த நம்பிக்கையே வாழ்வில் உன்னை முன்னேற வைக்கும் எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி நிற்காதே என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு சமாளிப்பேன் என்று உறுதியோடு செல் தோல்விகள் உன்னை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும் மனம் போன போக்கில் நீங்கள் போவதை நிறுத்துங்கள் மனம் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு முன் உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் அமைதியை வெளியில் தேடாதே அமைதியை உனக்குள் நீயே உருவாக்கு அப்போதுதான் உன் மனம் தெளிவடையும் தெளிவான மனம் இருந்தால்தான் வாழ்வை வெற்றி கொள்ள முடியும் தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டிவிட முடியும் என்ற நம்பிக்கையில் இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை நாம் போகின்ற பாதையில் ஆயிரம் நாய்கள் நம்மை பார்த்து குறைத்து கொண்டேதான் இருக்கும் ஒவ்வொன்றுக்கும் நின்று நாம் பதில் சொல்லிக்கொண்டு இருந்தால் நாம் போக வேண்டிய பாதையை கூட மறந்து விடுவோம் குறைப்பது நாயின் இயல்பு கடந்து சென்று கொண்டே இருங்கள் அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் விரைவாக அடைய முடியும் வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீ கொண்டே இருக்கின்றாய் என்று அர்த்தமல்ல நீ தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று அர்த்தம் சின்ன சின்ன தோல்விக்கெல்லாம் துவண்டு போய் சோர்ந்து விடாதே மிக பெரிய வெற்றிகள் உனக்காகவே காத்திருக்கிறது நம்பிக்கையோடு தடைகளை எதிர்த்து போராடு உன் உழைப்புகள் தோற்றாலும் நீ உழைப்பதில் தோற்றுவிடாதே உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை உனக்கு தேடி தரும் வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும் அதுவரை உனக்கு வரும் சில சங்கடங்களை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு உன்னை வீழ்த்த மற்றவர்கள் பயன்படுத்தும் மிகப்பெரிய பெரிய ஆயுதம் உன் மனம்தான் உன் மனதை தோல்விகளாலும் தயக்கத்தாலும் நிரப்பி வைக்காதே உன் மனதை உறுதியான நம்பிக்கையினாலும் தெளிவான குறிக்கோளாலும் நிரப்பிவை உன் மனம் எப்போதும் தெளிவாக இருந்தால் உன்னை வீழ்த்த இந்த உலகில் யாராலும் முடியாது முடியாது என்பதை பிறகு சிந்திக்கலாம் எப்படி முடிப்பதென்பதை மட்டும் முதலில் சிந்தியுங்கள் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் நீ எவ்வளவு வேகமாக சென்று கொண்டு இருக்கின்றாய் என்பது முக்கியமல்ல நீ எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறாய் என்பதே முக்கியம் நீ வேகமாக சென்றாலும் மெதுவாக சென்றாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை நீ உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றாயா என்பதை மட்டும் கொஞ்சம் சரி பார்த்துக்கொள் நீங்கள் உங்கள் முயற்சிகளை தொடங்கும்போதே உங்கள் பயத்தை கொன்றுவிடுங்கள் இல்லையென்றால் உங்கள் பயமே உங்கள் முயற்சிகளை கொன்றுவிடும் ஒரு விளக்கை கொண்டு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த விளக்கு எதையும் இழந்துவிடப் போவதில்லை ஆனால் அந்த இடத்தில் வெளிச்சம் இருமடங்காகிவிடும் நம்மால் முடிந்தவரை நம்மிடம் இருப்பதை கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம் அதனால் நாம் இழக்கப்போவது எதுவும் இல்லை வாழ்க்கையில் ஆசைப்படுவதை மறந்துவிடு ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாது வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை ஆனால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து தகுதிகளும் எல்லோருக்கும் உண்டு இந்த உலகில் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது உன் நம்பிக்கையில் நீ தோற்று போகாத வரை விழாமல் வாழ்ந்தோம் என்பதில் ஒரு பெருமையும் இல்லை எத்தனை முறை வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்தோம் என்பதே மிக பெரிய பெருமை ஒரு மடங்கு திறமை இரு மடங்கு தேடல் மூன்று மடங்கு பொறுமை இவை மூன்றும் உன்னிடம் இருந்து விட்டால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது உன் உழைப்பிற்கு கிடைத்த ஊதியம் சிறிதாக இருக்கிறதே என்று அற்பத்தனமாக நினைத்து விடாதே வழியில் கிடைத்த ஐந்து ரூபாயை விட உன் உழைப்பினால் கிடைத்த ஒற்ற ரூபாய்க்கு தான் உண்மையில் மதிப்பு அதிகம் என்பதை தெரிந்து கொள் நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு உன் வெற்றி தள்ளி போகலாமே தவிர உன் முயற்சி ஒரு நாளும் வீண் போகாது முடியும் என்று தெரிந்துவிட்டால் துணிந்து முயற்சி எடு முடியாது என்று தெரிந்துவிட்டால் அதற்காக நீ பயிற்சி எடு வெற்றி உனதே உன்னை படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று மனம் தளராதே நீ உன் நம்பிக்கையை கைவிடாதவரை உன்னை படைத்தவன் ஒருபோதும் உன்னை கைவிடுவதே இல்லை உன்னை சுற்றி தினம் தினம் நூறு எதிர்மறை நிகழ்வுகள் நடந்தாலும் நீ நேர்மறையான எண்ணங்களுடன் அனைத்தையும் அணுக பழகிக்கொள் அதுவே உன்னை வெற்றியாளனாக மாற்றும் எதுவும் கிடைக்காது என்று விட்டுவிடாதே கிடைக்கும் வரை தேடிக்கொண்டே இரு தேடல்தான் நம் எல்லோருடைய வாழ்க்கையும் இயக்கி கொண்டிருக்கிறது இதில் நம்பிக்கையுடன் செயல்படுபவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் கண்டடைகின்றார்கள் கடந்து போன நாட்களுக்காக கவலை கொள்ளாதீர்கள் இன்னும் கடந்து செல்ல வேண்டிய நாட்கள் நிறையவே உண்டு அடுத்த அடியை நம்பிக்கையுடன் எடுத்து வையுங்கள் மகிழ்ச்சி ஒன்றை இலக்காக வையுங்கள் கிடைக்கும் இடத்தில் பெற்று கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டும் செல்லுங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை யாரும் தடுத்துவிடாதபடி பார்த்து கொள்ளுங்கள் வார்த்தைகளில் பிழை இல்லாமல் எழுதிவிட முடியும் வாழ்க்கையை பிழை இல்லாமல் வாழ்வதுதான் இயலாத காரியம் பிழைகள் எண்ணி வருந்தி இருக்கும் காலத்தை வீணடிக்காதீர்கள் எந்த செயலாக இருந்தாலும் உங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருந்தால் நீங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் உங்களால் வெற்றி அடைய முடியும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தால் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதீர்கள் கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது உன் இலக்கு சரியாக இருந்தால் அதற்கான வழி தானாகவே பிறக்கும் உன் எண்ணங்கள் சீராக இருந்தால் உன் செயல்கள் வெற்றிகரமாக முடியும் சவால்களும் தடைகளும் எவ்வளவு வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் இரு எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும் முயற்சி செய்பவனுக்கு தட்டிக்கொடு இயலாதவனுக்கு விட்டு கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு வாழ்க்கையில் வீழ்ந்தவனை தூக்கிவிடு உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கும் வெற்றிக்கும் பஞ்சமே இருக்காது வாழ்க்கையில் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள் பிறகு எல்லாவற்றையும் நீங்கள் தானாகவே பெற்றுக்கொள்வீர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட சில நேரங்களில் நீங்கள் எடுக்கும் ஒரே ஒரு முடிவு கூட போதுமானதாக இருக்கும் அந்த முடிவு உங்களின் வளர்ச்சிக்காக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் வீழ்ச்சிக்கானதாக இருந்துவிடக்கூடாது நாம் வாழப்போவது இன்னும் சில வருடங்கள்தான் அதில் நாம் வாழ்க்கை மாற சில நொடிகளே போதுமானது அந்த சில நொடிகளும் நீங்கள் எடுக்கின்ற முடிவில்தான் இருக்கிறது